முதல் வசனம், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன். ஆமேன், அல்லேலூயா. இரண்டாம் வசனம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆமேன். ஆண்டவரே, நீர் அப்படியே நடத்த போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. நீர் பெரியவர், நீர் பெரியவர், நல்லவர் ஆண்டவரே. மூன்றாம் வசனம், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. இந்த வசனத்தின்படி அப்பா என்னோடு நீர் கூட இருந்து ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான்காம் வசனம், நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஆமேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வாதமான மழையை ஆண்டவரே என்னை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் தெரிகிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஐந்தாம் வசனம், நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள். ஆமேன் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆறாம் வசனம், கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். ஆமேன் ஆண்டவரே. சமாதானத்தின் தேவன் ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி என்னோட குடும்பத்துக்கு சமாதானத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஏழ் ஏழாம் வசனம், இப்போதும் உமது அடியாளின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடினால் அது என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆமேன். Thank you Jesus. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எட்டாம் வசனம், தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தியருளும். ஆமேன், அலேலுயா, அலேலுயா. நன்றி தகப்பனே, நமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒன்பதாம் வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன். அப்பா, நீர் எங்களை நினைத்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பத்தாம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. அப்பா, உன்னதத்தில் உள்ள சகல ஆசீர்வாதத்தினாலும் எங்களை நிரப்பியிருக்கிறதுக்காய் நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.